அல்லாவுடைய நல்லடியார்களே நான் நினைக்கிறேன் நிஷாவுடைய அஜான் அது சொல்லும் வரைக்கும் நான் கொண்டு போகிறேன் அல்லாஹுடைய நெரு வேகமாக இப்போ உள்ள பலஸ்தீனப் பிரச்சனைக்கு நாம் போகும் நேரடியாக இந்த கண்ணால் நீங்கள் பாருங்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே பலஸ்தீனத்தில் இப்ப என்ன பிரச்சனை நடக்குது நான் இஸ்ரேவேலரை உங்களுக்கு சொன்னேன் இந்த இஸ்ரேலை பொறுத்தளவில் ஃபோல்டுடைய ஃபஸ்ட் கிளாஸ் டெக்னாலஜி யாரு கையில் இருக்கின்றா நான் சொல்கிறேன் இஸ்ரேல் கையில் இருக்கிறது அது எப்படி சொன்னீங்க நீங்க கேட்டிங்கடா அயன் டாம் உலகத்துல அதாவது இரும்பு நாம காங்கிரீட்ல கூற போட்டுக்கிறோம் எல்லதி இதா போடுவோம் வேர்ல்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா தன்வான் வெளியில முதல் முதல்ல இரும்பு கவசம் இரும்பால அவர்கள் தன்னுடைய முகடை போட்டு கொண்ட ஒரே நாடு இஸ்ரேல் இது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு என் ஞாபகம் சரி என்றால் எமரிக்கா பிச்சை கேட்டார்கள் இஸ்ரேலிடம் கேட்டார்கள் டெக்னாலஜியை தருவீங்களான்னு கேட்டாங்க ஏனண்டா வான் பரப்புல ஏதாவது வந்தா ஏஐ டெக்னாலஜி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்சியை போட்டு ரொபோவை போட்டு ஒரு காந்தம் அதுல ஒரு ஒரு ஏதாவது ஒன்று இருந்தா இப்ப ஒரு ஆணி இருந்தா காந்தம் பிடிச்சிரும் அதை மாதிரி அந்த வந்த மிசைல அது தொடரத்திட்டு போய் அது நூறு வேகத்துல போனா இது சும்மாவே நூத்தி இருபது வேகத்துல பூஸ்ட் ஆகி அதை புடிக்கிற வேகத்துல போய் சுக்குனோராக்கி தெரிச்சு விட்டுரும் இதை பார்த்த அமெரிக்கா வான்வெளியில என்ன வந்தாலும் நாங்கள் நிம்மதியா தூங்கணும் என்று இஸ்ரேலர்கள் முடிவு செய்தார்கள் டெக்னாலஜியை முன்னாடி வைத்த நேரம் வேர்ல்ட்ல செகண்ட் கண்ட்ரி ரெண்டு முதலாவது கண்ட்ரி இஸ்ரேல் இஸ்ரேல் கொடுத்தார்கள் டெக்னாலஜி அமெரிக்காவுக்கு வச்சுக்கோங்க ஏஐ டெக்னாலஜி வேர்ல்டுல உள்ள எல்லா உளவுத்துறையும் உட்கார வைப்போம் எல்லா நாட்டு உளவுத்துறையும் உட்கார வச்சுட்டு எவன்டா உலகத்துல பெஸ்ட் உளவுத்துறை அப்படின்னு கேட்ட எத்தனை நாடு எவ்வளவு பலமான நாடெல்லாம் இருக்குது ஆனால் சிஐஏயா மொசாடா என்று சொல்லுவார் ஒன் டி சிஐஏண்டா அமெரிக்காவுடைய உளவுத்துறை மொசாடாண்டா இஸ்ரேலுடைய உளவுத்துறை சில சில ஆய்வுகள் சொல்லுது மொசாடு தான் உலகத்தில் நம்பவன் உளவுத்துறை அடுத்த ரைட்டையும் போடுங்க உலகத்தில் நம்பவன் உளவுத்துறை மொசாடு உலகத்துள்ள பலமான ஐ டெக்னாலஜி இந்த அயன் கண்டுபிடிச்சது அவங்க மெர்காவா வேஷன் ஃபோர் டேங்குகளை தான் பயன்படுத்துறாங்க யுத்தத்தை தரை கொண்டு போற நேரம் உலகத்துல இதுவரைக்கும் உள்ள மிக பலமான நவீன ரகமான வேர்ஷன் போர் மெர்காவா வேர்ஷன் போட பலமான தரை மார்க்கமா போற ஒரு டேங்க் இல்ல அது இஸ்ரேல் அங்க நிக்குது அல்லாவுடைய நிலையா ட்ரோன் டெக்னாலஜி அதாவது ட்ரோன் எங்கேயோ போச்சு ட்ரோனால அதாவது பெரிய ஆயிரம் ஏக்கர் யா ஏர் கண்டிஷன்ல உட்கார்ந்துட்டு பட்னா அமுழ்த்தி

நவீன ரக ஆயுதங்கள் அது என்ன ஆயுதம் என்று உலகத்துக்கே தெரியாத ஆயுதங்கள் எல்லாம் அவர்கள் வைத்திருக்கிறார் அதுக்கு போக படை இஸ்ரேல் என்ன செய்யுதுண்டா கோடி கணக்கு லட்ச கணக்கு நீங்க ஒரு வருடங்களுக்கு அவங்க எக்ரிமெண்ட் நம்ம கணக்குல கோடியில வரும் கூலி படைகளை வழக்கி வாங்கி சல்லி தர்றன் கொல்லு வா சண்டைக்கு எவ்வளவு பட வேணுமோ எடு இஸ்ரேலுக்கு பண பிரச்சனை இல்லையா அமெரிக்கா பில்லியன் பில்லியனா செனட்ல பாஸ் பண்ணி பில்லியன் பில்லியனா உனக்கு நாத்தர்றம்பா யுத்தம் பண்ண பிரச்சனையா சொல்லி நாத்தாரும் பண்ண மாட்டா

நீங்க இஸ்ரேல் என்றா அது எமெரிக்கான்னு சொல்லுங்க பேர் மட்டும்தான் இஸ்ரேல் உள்ள பவர்ஃபுல் நாடோட ஒரு கூட்டம் சண்டை பிடிக்கு இதையும் கூட சொல்லலாம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே வேர்ல்டுல உள்ள மற்ற நாடுகள் எல்லாம் கையை தூக்குறனர் அமெரிக்கா ஒரு வீட்டோ போட்டு யுத்தத்தை தொடருங்க ஹே ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் மனித உரிமை மீறப்படுகிறது ஆயிரம் ஆயிரம் குழந்தைகள் சாகுறாங்க வாயை பொத்து அமெரிக்கா சொல்லிட்டு ஃபயர் நடக்கணும் சுபகான அமெரிக்கா உலகத்தில் பலமான நாடு இஸ்ரேலுக்கு பக்கத்தில் நின்று என்னமோ இருக்குதுப்பா இவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது அவங்க கிறிஸ்தவா இவங்க யூத எப்படி பாயுது அது அப்படித்தான் அந்த மண்ணுடைய யுத்தம் அப்படித்தான் அல்லாஹ் ரபுல் அஸ்ஸத் தேர்ந்தெடுத்த கூட்டம் அதுல உள்ள ஸ்ட்ரிப் அந்த கூட்டம் அவங்க யாருண்டா நம்ம நாட்டு எல் விட கீழே வேர்ல்ட்ல பெஸ்ட் கிளாஸ் உளவுத்துறை எல்லாம் இல்லை அவங்களுக்கு எல்டிடிக்காவது ஒரு சின்ன பிளைட் இருந்துச்சு என்னமோ சொல்லுவோம் கூறும்பெட்டி சின்ன ஃபிளைட் அதை அனுப்பியா கடைசியில ஒரு சின்ன விமானத்தை அனுப்பி அடிச்சா இவங்க கையில் இல்ல பெருசூட் தான் இருக்குது மேலே ஏறி அதாவது இவங்க கையில் பெருச விமானம் கொண்டு போட அப்படி டெக்னாலஜி இல்லை இவங்கள்ட்ட எந்த டெக்னாலஜியும் இல்லை சாதாரண வெடில் போடுவாங்க பாருங்க அதுல கொஞ்சம் பெருசாக்கி உள்ள ஒன்று இருக்குது அதுதான் கையில கொண்டு போய் வைக்கணும் இவ்வளவுதான் அவன் பவர் கட் பண்ணினா இங்க கரண்ட் போயிரும் அவன் ஓட்டரை கட் பண்ணினா தண்ணி இல்ல தண்ணி லைனே சொந்தமா இல்ல பவரே எலக்ட்ரிசிட்டியே சொந்தமா இல்ல அவன் சொல்றத கேட்கணும் விசா அந்த நாட்டுக்கு தான் படும் இப்படி ஒரு சின்ன கூட்டம் அவர்கள்ட்ட என்ன இருக்க போகுது நான் சொன்னேன் ஆரம்பத்துல ஒரு பெரிய சண்டியன் ஒரு சின்ன குழந்தையோட பத்து நாள் சண்டை புடிச்சா உலகத்துல ஜோக்கும் அதுதான் சண்டியன்ற கேவலம் உலகத்திலே உன்ன சண்டி என்றா எல்லாம் இருக்குது உண்மையா கட்சையும் காட்டுற அந்த புல்ல காலு கடையால ஓடி அங்கால வருது அதை பிடிக்க போக நீ இங்கால போடுற அங்கால புடிக்க இப்படி பிடிக்கிற உலகமே உன்ன பார்த்து சிரிக்குது நீ யாருடா அல்லா உடைய நல்லடி யாருகளே ரப்பு

எப்படி நப்பண்றது சாப்பாடு போனா தான் உயிர் வாழ்விங்க உங்களை நேரடியா கொள்ள வர்றவன நிப்பாட்டுங்கடா நீங்க அப்பொழுது மனித உரிமைகள் கத்த ஆரம்பிச்சது பசிகளை சாவார்

அங்க போடப்படுகிறது ஆனா இங்க புள்ளைகள் சாகுறாங்க அதிகமாக கொலை செய்யப்பட்டது பிள்ளைகள் அடுத்தது கற்பிணி தாய்மார்கள் நேரடியாக புள்ளெட்டு போடல அது குற்றம் பெரிய குற்றம் ஆனா உலகத்துல மீடியாக்கள் எடுத்துட்டா நேரடியாக ரெண்டு மூணு போடுவான் தூரத்துல போட்டா சப்தத்திலேயே முடிச்சு தலை வேற இது வேற சில அறிஞர்கள் சொல்றாங்க அல்லாஹுடைய நல்லடியார்கள் பனு விசிறர்கள் தங்கள் வரம்பை மீறிட்டார்கள் முஹர்ரமுடைய பத்து

மூசாங்க ரப்பு எங்க என்று கேட்டி கட்டிடம் கெட்டி மேல போய் மூசா ரப்ப காணல என்று நையாண்டி பண்ண பில்டிங் கட்டினவன் அழிந்த நாள் நாம நோம்பு பிடி தல்லாவிடம் மன்றாடினோம் ரப்பே அந்த நாளில் நடந்ததுக்கு தலை கீழாக அதே இசிறவேலர்கள் இன்றைக்கு எங்களோட நடக்கிறார்கள் துராவுன் ஆண் பிள்ளைகள் எல்லாம் கொண்டான் பொம்பளை பிள்ளை எல்லாம் வாழ வச்சார் ஏன் தெரியுமா எனக்கிட்ட பொம்புள்ள நாளைக்கு அங்க ரெண்டு பேர் பனுஷுல எலும்பி வந்து என்ன வயோதிபத்துல தட்டி ஒரு டீம் உண்டாக்கி வந்தா ஆட்சியை பறிச்சு பயத்துல எல்லா ஆம்பளையும் கொண்டு போடுங்கடா அவன் வீட்டுக்கே எல்லாம் பக் பண்ணி அனுப்பினான் ஓ வீட்டுக்கே வரும் அவர்தான் உன் அரண்மனையை புடிக்கப் போறார் அவனே துடிச்சு போனான் மூசா நபி திக்குவாயா நின்றவர் மதியம்ல இருந்து திரும்பி வந்த உடனே புரோன்னு கேட்டேன் அலம் நுரபிக்கு ஃபீனா ஒன்னு ஒரு புள்ளையா எடுத்து வளர்க்கல்லையாடான்னு கேட்டா ஒன்னு ஒரு புள்ளையா வளர்க்கல்லையா எவ்வளவு எல்லாம் சாப்பிட தந்தேன் இண்டைக்கு நன்று மறந்துட்டான்னுடு நெஞ்சுல குத்துது எந்த மனிசல்ல பயந்தானோ அதே ஆம்பளை புள்ள வளர்ந்து முன்னாடி நின்று என்று சொல்ற வாசகம் அவன் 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 கண்ணு முன்னாடி பார்த்தான் அழித்தான் ரப்புடைய பிளான் வேற நீ மெப்ப மெப்ப போட்டு ரப்பு மாத்தி நல்ல இன்றைக்கு இஸ்ரேலர்கள் சில அறிஞர்கள் சொல்றாங்க இஸ்ரேல் என்ன பண்றான் ஏ இளைஞர்கள் நீங்க தானே துடிக்கிறீங்க நீங்க தானே நீங்கள் அழிக்கிறீங்க சின்னத்துல உங்களை காலி பண்ணினா இளைஞரும் இல்லை யுவதியும் இல்ல பபா பருவத்துல உங்க கதை முடிஞ்சுச்சு சின்ன குழந்தையாலே முடிச்சா நாளைக்கு யாரையாவது வந்து நிற்பீங்க இது பத்து வருடங்களுக்கு இருபது வருடங்களுக்கு பின்னாடி உள்ள செய்தியை இண்டைக்கே ஜனாசாக்களாக மாத்தி சின்ன குழந்தைகள் அங்க பிறக்குற குழந்தைகள் எல்லாம் மவுத்தாகுது பிளானிங் பனு இஸ்ரேலுக்கு இந்த உம்மத்து கிண்ட உம்மத்துக்கு துரோயிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாவுடைய நல்லடியார்களே இந்த தலைப்பின் நோக்கம் நானும் நீங்களும் எங்களுக்கு வேற அதிகாரம் தரப்படவில்லை எங்களுக்கு வேற எதுவுமே செய்ய முடியாது நாங்கள் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு வாழக்கூடிய மனிதர்கள் அல்லாவுடைய நல்ல எங்களுக்கு கையேந்தலாம் கையேந்தலாம் வானவர்கள் அந்த மண்ணை மிதிப்பார்கள் அவர்கள் இந்த யுத்தத்தை கையடுப்பார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே அதற்காக சொல்லுகிறேன் பலஸ்தீன மண்ணிலே உங்க புல்ல உங்க மேல ஏறி உங்களோட கொஞ்சம் குழாவின நாளைக்கு உங்க மடியில இறந்து கிடந்தா ஆசை ஆசையா பேசின வார்த்தைகள் உங்க காதுக்கு கேட்காதா அவர் கடைக்கு போய் அபி எனக்கு இது வேணும் கேட்டது என்ன கொஞ்சம் கிரவுண்டுக்கு கூட்டி போங்களே அபி என்று அவரோடு நீங்க சிரித்த நாட்கள் பக்கத்தில் தூங்க வைத்த நாட்கள் அவரோடு நீங்க கடைக்கு போன நாட்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்காதா பலஸ்தீன மக்களுக்கு என்ன உணர்வு இல்லையா அவர்களுக்கு என்ன ரத்தம் இல்லையா அவர்களுக்கு என்ன நாளம் இல்லையா அவர்கள் குழந்தைகளுடைய

முடிக்கிறோம் பன் அலல் கோமில் காஃபேரி இந்த காபேர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்து விடண்டு ஒவ்வொரு ராத்திரையும் ஓதி விட்டு தூங்குறோம் அல்லாவுடைய நல்ல யார் தூங்குறோம் இது ரப்பு சொல்லி தந்தது இந்த தூ இந்த தீவ் அதனோடு ஒரு மனிதன் நடந்தால் பன் இந்த து நாம் கேட்கணும் எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும் அல்லாவுடைய நல்லடியார்களே பலஸ்தீன பிள்ளைகள் கால்களை கொடுக்குது உமாமார்கள் பேரழுது நாளைக்கு என் புள்ளை மௌத்தானா காலில் கண்டுபிடிப்போம் கையில் கண்டுபிடிப்போம் இந்த அவலநிலை உலகத்தில் அடுத்த பகுதியில் பிள்ளைகள் கீழே உளுந்தா வேகமாக கொண்டு போய் அவர்களை ஹாஸ்பிட்டலில் போடுறாங்க பிள்ளைகளுக்கு ஏதாவது நடந்தா மீடியாவில் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் மனித உரிமை மீறிட்டாங்க கொக்கரிக்கிறார்கள் சின்ன குழந்தைகள் ஆயிரம் ஆயிரம் கொலை செய்யப்படுகிற நேரம் எந்த நாதியும் கேட்க பேச யாரும் இல்லை பெருமானன் சொன்னார்கள் நோக்கி கையை நீட்டி அந்த யுத்தம் வந்தால் அது பயங்கரமா இருக்கும் இருட்டில் பயங்கரமான சூழல்ல இருட்டு நேரத்தில் ஒருவர் தத்தளித்துக் கொண்டிருந்தால் எவ்வளவு அந்த அம்மாவில் இருக்கும் உதவி செய்ய மாட்டார்கள் எல்லாரும் எனக்கு தெரியாது என்றாலும் பலஸ்தீனத்துடைய நிலைமை உலகம் கைவிட்டு விட்டு இருக்கிறது யாரும் இல்லாத விட்டிருக்கிறது தவிக்கிறார்கள் ரப்பு என்ன பாடம் படித்து தருகிறான் தெரியுமா இதுதான் சுன்ன அல்லாவுடைய சுன்ன

கூடாது அல்லாட சுண்ணத்துக்கு மாற்றமா துவா கேட்கக்கூடாது அல்லாஹ் என்ன சுண்ணத்தல்லா அல்லாவுடைய சுண்ணத்தில் இருக்குது என்ன தெரியுமா அல்லாவுடைய வாக்குறுதிகள் என்ன வாக்குறுதி அல்லாஹ் ரப்பல் ஆலமின் சொல்றான் ஈ யன்சுருக்கும் அல்லாஹ் ஃபலா காலிபலகும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால் உங்களை மிகைக்கிறவர்கள் யாரும் இல்லை இது பாலைவனத்தில் நிரூபிக்கப்பட்டது பெருமாளுக்கு அல்லாஹ் உதவி செய்தார் உலகத்தில் யாரும் சஹாபாக்களை மிகைக்கல வேர்ல்ட் பாலிடிக்ஸ் சேஞ்ச் ஆகுது இஸ்லாம் பாரசீக மன்னருடைய ஹுர்முஸ் மன்னரிட கிடத்தை கொண்டு வந்து சஹாபாக்கள் பார்க்கறாங்க அதுல தங்கம் அதுல வைரூடியம் எல்லாம் இருக்குது அவங்க ரசூலுல்லா தலையில் அதை காண உமர் பின் போட்டு கொள்ளையும் ஒட்டு போட்டு ஆடு ஓடி நான் பின்தொடரம் எனக்கு வேணாம் அவ்வளவு சொத்தும் கிடைத்தது சஹாபாக்கள் அடுத்த பக்கம் திரும்பினார்கள் அல்லாவுக்கு சொந்தம் அப்பா கொடுங்க அப்பா எங்களுக்கு வேணாம் என்றார்கள் இந்த உலகம் அசந்து போய் பார்த்தது அவர்களுக்கு பெண்

இருக்கிறோம் என்று எதிர்பார்த்து இருக்கிறார்கள் பொம்புளைய கொண்டு வந்து வச்சாலும் அவர்கள் மாற மாட்டார்கள் சல்லிய கொண்டாந்தாலும் மாற மாட்டார்கள் அப்படிப்பட்டவர்களை பத்தி அல்லா புகழ்ந்து பேசலாம் திருமறை குருவான் இதுதான் சஹாபாக்கள் அல்லாவுடைய நல்லடியார்களே இப்ப பலஸ்தீனத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான் சுருக்கமாக சொல்ல போனால் அல்லாவுடைய சுண்ணத்துல ஒன்று அவன் உதவி வர வேண்டும் உதவி சிம்பிளா பட்டன் நெசிக்கினா வராது